வரிதாம் ஒருவனுமே புறமொன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். அளர்பகல் கழிந்த அந்தி ஐயவி புகையும் மாட்டி குளமுது குரத்தியூட்டி கொண்டு கந்துயிற்று கங்குள் புலரவூன் உணவு நல்கி புரிவிடை ஆட்டின் விட்டு சில முறை ஆண்டு செல்ல சிலைவையில் பருவம் சேர்த்த சேர்ந்தார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சிவத்துப்பேறு. காணும் கண்ணுக்கு காட்டும் முழம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செழுமே. வழங்கு இற்கு எவன் ஏது செய்தால் இதுவாகும் என்றென்றெழும் கற்பனையாவும் இறந்து உணர்வு ஏகமேயாய் ஒழுங்கில் புலனாதி உவாதி ஒழித்து ஒரு உன்னைச் செழுங்கைக் கனியொத்து உணரும்படிதில்லையானே என ஓதி வாழ்க அந்தணர் வனவராணினம் வீழ்க தன்புணல் வேந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு பிரசன்ன சிவபெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அருள் செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். புந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன.
சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை ஆறாம் தேதி வரை நண்பகல் ஒன்னே முக்கால் மணி வரை. திருவோணம் காலை ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது திருக்குறள். உரு பொருளும் உள்கு பொருளும் தன் ஒன்னார் திருபொருளும் வெந்தன் பொருள். வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. அந்தமோடளவிலாத வன்னிவாளரவு மத்த மதியமும் மாறும் சூடி மின்னிய உருவம் சோதி மெய்ப்பொருள் பயனும் ஆகி கன்னியோர் பாகம் ஆகி கருதுவார் கருத்தும் ஆகி இன்னிசை தொண்டர்கள் பாட இருந்த ஆப்பாடியாரே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையால் ஒரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனாரடியே அடை நெஞ்சமே. பொய்கையாழ்வார், வண்ணச்சரபம் அடிகளார், குழுமியானந்த சாமிகள், செப்பறைக்கூத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், காலாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் விண்மீன் ஏழாம் திருமுறை. மற்று நான் பெற்றதார் பெறவல்லார் வல்லலே கல்லமே பேசி குற்றமே செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கையான் மிகைபல செய்தேன். சிற்று மீதோடும் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலாயடியேன் பற்றிலே நுற்ற படுதுயர்களைவாய் பாசுபதாபரம் சுடரே. சிவஞான போதம். செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்படுவல் அவிரோத உந்தியார் தொன்னூத்தாறு. செல்லுடி கண்ட சிதைவலோடங்கையும் நல் அகலம் அவர்க்கு உந்தீவர நாட்டில் ஏற்று உண்பதற்கு உந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. வாழ்த்திலேனுனை வணங்கும் மாதவத்தோர் திருக்கூட்டம் வணங்கிலேன். கீழாம் பாழ்த்த மனத்து ஐம்புலன்கள் வழி சென்று தீவினையால் மயங்குகின்றேன். ஏழ்பிறவித்தலை நீங்க நீ அருளும் வைராக்கிய தீபம் தனை என்னாது இங்கு மாழ்வதற்காம் செயல் செய்வேன் சாந்தலிங்க வள்ளலே நின் மலர்த்தாள் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம், சொல், செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் தமிழ் பேராசிரியர் பெருமாளின் மகள் சுடர்மதி, அருண்ராஜ், இலக்கியவியல் வளர்மதி, தனலட்சுமி, தீபிகாவின் தோழி தனலட்சுமி, சுபஸ்ரீயின் அக்கா காயத்ரி, பிகாம் பி ஏ நந்தினியின் தோழி அர்ச்சனா, ஆங்கிலத்துறை விஸ்வமையாவின் மாமா ஆகியோரும் மணநாள் காணும் மேட்டுப்பாளையம் அபிசஷ்டிகா முத்துக்குமார் சாமிநாதன், ஆங்கில பேராசிரியர் ரமேஸ்வரி ராமச்சந்திரன் இணையர், கோவை மதன்குமார் நிவேதா இணையர், திருப்பூர் கௌதம் யுவஸ்ரீ இணையர், கோவை முருகானந்த முத்துலட்சுமி இணையர், கோவை அருண்குமார் திலகவதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலகக் கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியெனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றிய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.